நமஸ்காரம். சேலம் மாவட்டம் பனைமரத்துப்பட்டி கிராமம் ஸ்ரீ கிருஷ்ணா கோசம்ரக்ஷனா ட்ரஸ்ட் மூலியமாக நடத்தப்பட்டு வரும் கோஷாலை. நமது கோஷாலையில் தற்பொழுது தொடர்ந்து மழை பெய்து வரும் காரணத்தினால் கோசாலை மிகவும் சேறும் சகதியுமாக காணப்படுகின்றது. இதில் கோக்கள் நிற்பதற்கு கூட இடமின்றி மிகுந்த சிரமத்திற்குள்ளாகி வருகின்றார்கள். எனவே உடனடியாக நாம் நொரம்பு மண் அடிக்க வேண்டியுள்ளது. இப்பகுதியில் தாழ்வான பகுதியினை மண் கொட்டி மண்ணை கொட்டி மேடேற்ற வேண்டும். அது மட்டுமின்றி தற்பொழுது உள்ள சூழ்நிலையில் கோக்களுக்கு ஒருவேளை உணவளிப்பது என்பது மிகுந்த சிரமமாக உள்ளது. எனவே கைங்கரியபரர்கள் தாமாக முன்வந்து தங்களால் இயன்ற கைங்கரியங்களை இந்த கோக்களுக்காகவும் கோசாலையின் பராமரிப்புக்கும் வழங்கிடுமாறு விண்ணப்பித்துக் கொள்கின்றோம். மேலும் தகவல்களுக்கு கோசாலையின் வலைதள பக்கத்தினை பார்வையிடவும், நேரில் பார்வையிடவும் இந்த காணொளியின் வாயிலாக அழைப்பு விடுத்துக் கொள்கின்றோம். நன்றி.